வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை தமிழக ரேஷன் கடையில் சார்ந்து முக்கியமான தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்கள் சார்ந்து பார்க்கலாம். பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் நாளை ஐந்தாம் தேதி அன்று வேலை நிறுத்தமும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டமும் நடத்த இருப்பதாக தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் நிர்வாகத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் அடிக்கடி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை சேதாரமின்றியும் தரமாகவும் பாதுகாப்பாகவும் வழங்கும் முயற்சியில் தமிழக அரசு தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறது. ஆனால் ரேஷன் கடை ஊழியர்கள் தொடர்ந்து தங்கள் கோரிக்கையினை முன்வைத்து வேண்டுகோள்களை விடுத்தபடி இருக்கிறார்கள். ரேஷன் கடை ஊழியர்களை பொறுத்தளவில் அத்தியாவசிய பொருட்கள் அளவு, விலை மற்றும் கூடுதல் தொகையுடன் கூடிய ரசீது வழங்கும் பணியில் புதிய ஃபோர் ஜி விற்பனை முனையம், ஃபோர் ஜி சிம் கார்டுகள் வழங்கப்பட வேண்டும். விற்பனை முனையத்தில் இரண்டு முறை விற்பனை பதிவு செய்யும் முறையை ரத்து செய்ய வேண்டும் உட்பட இருபத்தோரு அம்ச கோரிக்கைகளை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ரேஷன் கடைகளை பொது விநியோக திட்டத்தின் ஒரே துறை நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும், பொது விநியோக திட்டத்திற்கென்று தனி துறையினை உருவாக்க வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் பொட்டலமாக வழங்க வேண்டும் என்பது உட்பட ஏராளமான கோரிக்கைகளை வலியுறுத்தி பலமுறை போராட்டங்களையும் மாவட்டங்களில் முன்னெடுத்து வருகிறார்கள். எனினும் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படவில்லை என்பதால் இப்போது மறுபடியும் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாளை செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரேஷன் கடை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய முப்பத்தி ஐயாயிரம் ரேஷன் கடை பணியாளர்களும் நாளை முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக தெரிய வருகிறது. பணிப்பதிவேடு பராமரிப்பு, வங்கி மூலம் ஊதியம் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற இருப்பதாக தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்க சிறப்பு தலைவர் ஏற்கனவே அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்களில் ஒன்று பொது விநியோக திட்டம். இத்திட்டத்தில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கிறது. இவற்றை களையக் கோரி பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் நூறு சதவீதம் ஒதுக்க வேண்டும். வெளி மாவட்ட வெளியூர் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க பத்து சதவீதம் கூடுதலாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் உரிய காலத்தில் ஒரே நேரத்தில் வழங்க வேண்டும். பாமாயில் துவரம்பருப்பு விநியோகத்தில் கடந்த மூன்று மாதங்களாக ஏற்படும் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் லாரிகளில் நடமாட்ட பணியாளர்கள் நியமித்து எடைதராசு வழங்க வேண்டும். நியாய விலை கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை இறக்குவது இறக்குவதற்கு கட்டாய இறக்கு கூலி வசூல் செய்வதை தவிர்க்க வேண்டும். நியாய விலை கடைகளில் எஃபிஎஸ் செயலி மூலம் ஆய்வு செய்வதை கைவிட்டு நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்பது உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை ஐந்தாம் தேதியன்று ஒரு நாள் மாநிலம் தழுவிய வேலைநிறுத்தமும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டமும் நடப்பதற்கு முடிவு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.